இந்த பிக் பாஸ் ஷோ டிவியில பார்த்து ஓட்டு போட தெரியாதவங்க எல்லாருமே வந்து தற்குறி பயலுக அப்படின்ட்டு வந்து ஆதிரை இருக்காங்களா, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வெளியே போறாங்களா, ஸ்டேஜ்ல வச்சே சொல்லிட்டு போயிருக்காங்களாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை விஜய் சேதுபதி வந்து பயங்கரமா ரோஸ்ட் விடுறாங்க. யார் யாருக்கு அப்படின்னா இந்த அன்பு கேங்ல தலை கனிக்கு, எஃப்ஜேக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து ரோஸ்ட் விடுறாங்களாங்க. அது மட்டும் இல்லாம சனிக்கிழமை எபிசோட்ல சில விஷயங்களை ஒருத்தங்களை வறுத்து எடுத்திருக்காங்க, கதறி அழுதுருக்காங்க. அந்த கிளிப்பை வந்து போடவே இல்லை சனிக்கிழமை எபிசோட்ல அப்படின்னு வந்து ஒரு குற்றச்சாட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்ல, முக்கியமா WILDCARD ENTRY வந்து ஒரு நாலு பேர் வந்து உள்ளுக்கு வந்திருக்காங்க. அது என்ன ஏது, ஞாயிற்றுக்கிழமை என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல ஃபுல்லா பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் கேட்கறதா, உங்க பொண்ணான கைகள்ல ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலி வந்து சண்டே எபிசோட்ல ஆதிரை வந்து பிக் பாஸ் விட்டு விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. ஆனா வெளியே வந்துமே இந்த ஆதிரை வந்து சில சம்பவங்களை பண்ணிட்டு போயிருக்காங்க. சம்பவம் கூட இல்ல, லூசுத்தனமா ஒரு விஷயத்த பண்ணிட்டு போயிருக்கு. அவ திருந்தல மாமா அப்படிங்கிற மாதிரி வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஸ்டேஜ்ல விஜய் சேதுபதி கேட்பார்ல, நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த கேமை விட்டு இவ்வளவு சீக்கிரம் வெளியே வந்ததுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டதுக்கு ஆதிரை சொல்லியிருக்காங்களா, இந்த கேமை பார்த்துட்டு ஓட்டு போடாத தற்குறியதான் வந்து இந்த மக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களா. அடிப்பாவி, நீ கூட நல்ல கண்டஸ்டன்ஸ், தப்பா விளையாண்டுட்டு தான் வெளியே வந்திருக்க அப்படின்னு நினைச்சோம்னா உன் வாய் கொழுப்புனாலதான் நீ வந்திருக்க. இது இல்லாம ஃபர்ஸ்ட் வீக்லயே வந்து பிக் பாஸ் டீமே குறை சொன்ன என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கலையரசரையும் வாட்டர்மெலனையும் எதுக்கு உள்ளுக்கு விட்டீங்க, நீங்க என்ன டீம் செலக்ட் பண்ணீங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதியை பார்த்து வந்து மதிக்காம உட்கார்ந்து இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த மொத கேப்டன்சி டாஸ்க்ல வந்து என்ன கேம் வச்சிருக்கீங்க, எனக்கு எதுக்கு முகமூடி கொடுத்துருக்கீங்க, வின் பண்ணவனுக்கு தானே முகமூடி கொடுக்கணும் அப்படின்ட்டு பிக் பாஸ் டீமே மதிக்காம பிக் பாஸே மதிக்காம இருந்தது. இந்த மாதிரி உன்னோட ஆட்டிடியூட் எல்லாம் வச்சுதான் மக்கள் வந்து துரத்தி அடிச்சிருக்காங்க. அதுவும் வந்து உன் குற்றத்தை ஒத்துக்காம வெளியில நான் ஒழுங்கா தான் விளாண்டேன், இந்த தற்குறி மக்கள் தான் வந்து சரியா எனக்கு ஓட்டு போடல அப்படின்னு சொல்றது உன்னோட புரிதல் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நீ அப்படி விளாடுனா எஃப்ஜே கூட என்ன மிட் நைட் மசாலால போய் கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா விளாண்டுக்கலாம்ல. அன்பு கேங்கில போய் வந்து கனியக்கா மடியில போய் படுத்துக்கிறது, ரூல்ஸ் மீறுறது, நைட் ஆனா தலை ரூம்ல போய் வந்து இந்த வாரம் நடந்ததை சொல்றேன், தலை ரூம்ல போய் இருந்துக்கிறது, அங்கங்க ஒளிஞ்சுக்கிறது, உன் இஷ்டத்துக்கு வந்து இங்க வந்து விளையாண்டுட்டு இருக்கிறது, நீ நினைச்ச மாதிரி நடக்கலன்னு கோவப்பட்டு பாட்டில உடைக்கிறது, கோவப்படுறது, இப்படி எல்லாம் பண்ணிக்கிறந்தனா மக்கள் உனக்கு ஒண்ணு ஓட்டு போடுவாங்களா இல்ல வெளியே அனுப்புவாங்களா? அதை நீ தான் சொல்லணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆதிரை வந்து வெளியே போனது வந்து சரிதானா இல்ல அவளை உள்ளுக்கு வச்சிருக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து வந்து கனி கனி போன வாரம் வந்து தலை கேப்டன்சி எப்படி பண்ணாங்க அப்படின்னம்னா ஓகே பரவாயில்ல பண்ணாங்க, ஆனா வந்து கொஞ்சம் பயாசடா தான் பண்ணாங்க அப்படின்றது மக்கள்கிட்டயே நிறைய கருத்து அங்கங்க பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னம்னா அந்த அன்பு கேங்குக்குள்ள வந்து நிறைய ஃபேவரிசம் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து அந்த வன்மம் வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கல்ல, அந்த கலையரசன் வந்து அந்த டேபிளை உடைச்சதுக்கு இவங்களே சப்போர்ட் பண்றாங்க. இவங்க வீட்டு தலையா இருந்துகிட்டு வந்து அந்த இடத்துல வந்து அதை சமரசம் பண்ண, இப்படி எல்லாம் பிரச்சனை பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு உடனே வந்து சட்டம் தான் மீறும் போது வந்து வன்முறை வெடிக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த வீட்டுக்குள்ள யார் தூங்கினாலும் வந்து ஆஹ் போய் சத்தம் போடுறாங்க. முக்கியமா அவங்க கேங்குள்ள தூங்குனாங்கன்னா எதுவும் சொல்றது, சரிப்பா நீ வந்து அடுத்து பதினெட்டு ஒக்கி எப்ப டைம் கிடைக்குதோ அப்ப போட்டுக்கோ. இதே இது மத்தவங்க அப்படின்னம்னா பார்வதியோ இல்ல கமருதீனோ மத்த யாரும் போடுறாங்கன்னா உடனே நீ அந்த பதினஞ்சு சிட்டப்ஸ் போடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ரெண்டாவது சாப்பாடு விஷயத்துல சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபேவர் படுத்து அந்த தனக்கு பிடிச்சவங்க தனக்கு அன்பு கேங்ல உள்ளவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால இன்னைக்கு அவங்களுக்கும் வந்து நிறைய வந்து ரோஸ்ட் விடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து எஃப்ஜே, எஃப்ஜேக்கு வந்து இன்னைக்கு பயங்கரமா ரோஸ்ட் இருக்காங்க. நேத்து வந்து எஃப்ஜேக்கு வந்து ஒண்ணுமே சொல்லல. என்னடா எஃப்ஜேக்கு ஒண்ணுமே சொல்லலையே, அவன் பாட்டுல கோவப்படுறான், அவன் பாட்டுல வார்த்தைகளை விடுறான், அவன் பாட்டுல மாக்கிங் பண்றான், எல்லாமே பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்கானே, இருந்தாலும் டேலண்ட் இருக்கு, டேலண்ட் இருக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்களா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கல. இன்னைக்கு எஃப்ஜேக்கு ரோஸ்ட் விழுந்திருக்காங்க. அதே மாதிரி சாட்டர்டே எபிசோட்ல வந்து ஒருத்தவங்களுக்கு பயங்கரமா ரோஸ்ட் விழுந்திருக்கு. அவங்க கதறி அழுதுருக்காங்க. ஆனா அந்த கிளிப்பை வந்து சாட்டர்டே எபிசோட்ல வரவே இல்லை. வேற யாரும் இல்லைங்க, அரோராவுக்குங்க. அரோராவுக்கு வந்து பயங்கரமா வந்து என்ன வாய் பேச முடிக்கீங்க, என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்ட்டு ஏதோ ஒரு விஷயத்த வச்சு விஜய் சேதுபதி வந்து பயங்கரமா ரோஸ்ட் விட்டுருக்காங்க. அரோரா கதறி அழுதுருக்காங்க. அதை வந்து இந்த எடிட்டிங் டீம் வந்து என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு இந்த வாரம் வந்து அரோரா அல்லது ஆதிரை தான் போக மாதிரி இருக்கு. அதனால வந்து இந்த கிளிப்பை கூட வந்து போடாம இருந்திருக்கலாம். ஏன்னா விஜய் சேதுபதி அந்த இது நீ என்னமா பண்ற அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமா ரோஸ்ட் விட்டுருக்காங்க. அடுத்து WILDCARD ENTRY நாலு பேர் வந்திருக்காங்க. ஒண்ணு வந்து கப்புள், ஒன்னு ரெண்டு பேர் வந்து சீரியல் ஆக்டர். அதுல ஒண்ணு கப்புள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரகன் சாண்ட்ரா. அதாங்க சின்ன தம்பி சீரியல் பாத்திருப்பீங்களே, அப்பெல்லாம் வந்து விஜய் டிவில பயங்கர ஹிட்டான அந்த சீரியல் நடிச்ச சின்ன தம்பி அவங்களோட ரியல் ஒய்ஃப், அவங்க ரெண்டு பேருமே வந்து கப்புலா வந்து உள்ளுக்கு வந்திருக்காங்க. அடுத்து வந்து அமித், இவர் வந்து ஒரு சீரியல் ஆக்டர் தான், இவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காரு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா திவ்ய கணேஷ், இவங்களும் வந்து விஜய் டிவி ப்ராடக்ட், ஆனா வந்து செம்ம போல்டா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்க நாலு பேரும் இப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சண்டே எபிசோட்ல வந்து WILDCARD ENTRY உள்ளுக்கு வந்திருக்காங்க. இவங்க வந்ததுக்கு அப்புறமாவது ஏதாவது கேம் வந்து சூடு பிடிக்குமா, இந்த அன்பு கேம் வந்து சிதைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.